ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் செய்யுள் பகுதி இன்பத்தமிழ் அப்படிங்கிற செய்யுள் பகுதி. இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய ஒரு கவிதை. அதை இன்பத்தமிழ் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு கொடுத்துருக்காங்க. தமிழை பலவாறாக போற்றுகிறவர் யார் அப்படின்னு கேட்கலாம். ஸோ தமிழை பலவாறாக போற்றுறவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அதே மாதிரி இதிலே இன்னொரு கேள்வி கேட்கலாம். செந்தமிழுக்கு பெயர் சூட்டி மகிழ்பவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அதுவும் பாரதிதாசன் தான். இந்த மாதிரி இந்த நுழைமுன் அப்படின்னு இருக்கிற பகுதியிலிருந்து கூட கேள்விகள் எடுக்கலாம். அடுத்ததாக அந்த பாடலையும் அதோடைய பொருளையும் பார்க்கலாம். இன்பத்தமிழ், இதில் பாரதியார் வந்து தமிழுக்கு ஒரு 3 பெயர் வைக்கிறார். என்னெல்லாம் அப்படின்னா, முதல்ல அமுதுன்னு ஒரு பெயர் வைக்கிறாரு, நிலவுன்னு ஒரு பெயர் வைக்கிறாரு, மனம் அப்படின்னு ஒரு பெயர் வைக்கிறாரு. பெயர் வச்சுட்டு அது எதுக்கு சமமானது, அது எதை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல வந்து தமிழை வந்து அமுது அப்படின்னு சொல்கிறாரு. அமுது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா உயிருக்கு சமமானது அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் உயிருக்கு ஈக்குவலானது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது நிலவு அப்படின்னு சொல்கிறாரு. அது அந்த நிலவு எப்படிப்பட்டது அப்படின்னா நீர் போன்றதுதான். எப்படிப்பட்ட நீர் அப்படின்னா ஒரு சமூக வளர்ச்சிக்கு தேவையானது என்ன அப்படின்னா நீர். அடிப்படை, ஒரு அடிப்படையானது தான், ஒரு வளர்ச்சிக்கு அடிப்படையானது தான் நீர் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் நதிக்கரை நாகரிகங்கள் எல்லாமே ஆற்றோர நதிக்கரை நாகரிகங்களை தான் வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் வந்து அடிப்படை தேவை, ஒரு வளர்ச்சிக்கு அடிப்படை தேவை அப்படிங்கிறது. அடுத்து மூன்றாவதாக மனம். மனம் எப்படிப்பட்டதுன்னா எங்கள் ஊர் போன்றது, எங்கள் வாழ்க்கைக்காக உருவாக்கப்பட்ட ஊர் போன்றது அப்படின்னு சொல்கிறாரு. அதைத்தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அமுது, தமிழ் வந்து அமுதுன்னு பேர், அது உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது நிலவுன்னு சொல்கிறாரு, அது சமூகத்துடைய விளைவுக்கு நீர் அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றாவது மனம் அப்படின்னு சொல்கிறாரு, அது வாழ்க்கைக்கு நிர்மித்த ஊர் அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது பகுதியில், இது முதல் பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது பகுதியில் என்ன சொல்கிறாரு, அது வந்து ஒரு பால் போன்றது அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ் வந்து ஒரு பால் போன்றது. அது எப்படிப்பட்ட பால் அப்படின்னா எங்களுடைய இளமைக்கு காரணமான பால் போன்றது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது வேல் போன்றது. வேல் எப்படின்னா புலவர்கள் வைத்திருக்கக்கூடிய கூர்மையான கருவி போன்றது, அப்படிப்பட்ட ஒரு வேல் போன்றது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது அப்படின்னு சொல்கிறாரு. வானம் தான் எல்லை, வானமாக எல்லை இல்லவே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அவ்வளவு எங்களுடைய எல்லை, அப்படிப்பட்ட ஒரு எல்லையை நிர்ணயிக்கக்கூடியது தான் தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் சோர்வை நீக்கி அந்த நேரத்தில் தேன் போன்றது, ஒரு சோர்வு இருக்கும்போது அதையெல்லாம் நீக்கி தமிழ் படித்தோம்னா தேன் போன்ற இனிமை தரும் போது நம்ம அந்த சோர்வையெல்லாம் நீங்கி இன்பமாக இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அடுத்ததாக தோள் போன்றதுன்னு சொல்கிறாரு. எப்படி அப்படின்னா தோள் கொடுப்பான் தோழன் அப்படிங்கிற மாதிரி அறிவுக்கு துணை கொடுக்கும் தமிழ் வந்து அறிவுக்கு துணை கொடுக்கும் ஒரு தோள் மாதிரியானது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக கவிதைக்கு வைரம் போன்ற ஒரு உறுதிமிக்க வாள் போன்றது அப்படின்னு சொல்கிறாரு. இதைத்தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. அது அந்த பாடலை தான், அந்த பாடலோட விளக்கம் தான் நம்ம பார்த்தோம். இளமைக்கு பால், புலவருக்கு வேல், ரைமிங்காக இருக்கும் பால் வேல், உயர்வுக்கு வான், அசதிக்கு சுடர் தந்த தேன், வான் தேன், அறிவுக்கு தோள், கவிதைக்கு வைரத்தின் வாள், தோள் வாள். இப்படி இந்த மாதிரி ரைமிங்காக அந்த பாடல் இருக்கும்.
அடுத்ததாக இந்த பாடல் வரிகள் கொடுத்தா இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த பாடல் வரிகளுடைய மிக முக்கியமான வரி என்ன அப்படின்னா இன்பத்தமிழ். இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கிறதான் இந்த பாடலுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பெயரே. அப்போ இன்பத்தமிழ் அப்படிங்கிற வார்த்தை இந்த பாடலில் நிறைய இடங்களில் வரும். அப்போ இன்பத்தமிழ் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா அது இந்த பாடல் அப்படிங்கிறத நம்ம எளிதாக கண்டுபிடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்பத்தமிழுக்கு அடுத்து எங்கள் அப்படிங்கிறதா கொடுத்துருப்பாங்க. தமிழ் எங்கள், தமிழ் எங்கள், தமிழ் எங்கள் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். அதையும் பார்த்தோம் அப்படின்னா இது கண்டுபிடிச்சிடலாம். தமிழுக்கு பேர் வைக்கிறதா இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ முதல்ல தமிழுக்கு பேர் வைக்கிறது ஒன்று, ரெண்டாவது இன்பத்தமிழ். இந்த பாடலுடைய பெயரே என்ன அப்படின்னா இன்ப தமிழ் அப்படிங்கிற வார்த்தை இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். மூணாவது என்ன அப்படின்னா இந்த தமிழ் எங்கள், தமிழ் எங்கள் அப்படின்னு இருந்தால் கூட இந்த பாடலாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு கெஸ் பண்ணலாம். ஸோ இந்த மூன்று வார்த்தைகள் தான் இந்த பாடலுக்கான கீவேர்டு. அடுத்ததாக இந்த பாடலுடைய பொருள். முதல் பொருள் என்ன அப்படின்னா நிர்மித்த. இந்த நிர்மித்த அப்படிங்கிறதுடைய பொருள் என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா உருவாக்கிய அப்படிங்கிறது பொருள். நிர்மித்த அப்படின்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்க, வாழ்வுக்கு நிர்மித்த ஊர், நாங்கள் வாழ்கிறதுக்காக உருவாக்குன ஊர் அப்படிங்கிறது இதோட பொருள். அப்போது நிர்மித்த அப்படின்னா உருவாக்கிய அப்படின்னு பொருள். ரெண்டாவது என்ன அப்படின்னா சமூகம். சமூகம், எங்கள் சமூகம் அப்படின்னா நாங்கள் மக்களாக ஒன்று சேர்ந்து வாழ்கிறோம், அந்த மக்கள் குழுவுக்கு தான் சமூகம் அப்படின்னு பேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக விளைவு. விளைவு அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க, சமூகத்தோட விளைவு. சமூகத்தோட விளைவு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், சமூக வளர்ச்சிக்காக நீர் அடிப்படையானது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக இங்கே என்ன மூணாவது என்ன சொல்லியிருக்காங்க, சமூகம் பார்த்துட்டோம். அசதி. அசதி அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருப்பாங்க. அசதிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா சோர்வு. நாங்கள் அசதியாக இருக்கும்போது அதுக்கு ஒளிவிடுற மாதிரி தமிழ் வந்து ஒரு தேன் போன்றதாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, விளைவு அப்படின்னா வளர்ச்சி, நிர்மித்தன உருவாக்கிய, அசதி அப்படின்னா சோர்வு அப்படிங்கிறது பொருள். அடுத்ததாக மிக முக்கியமான பகுதி நூல்வெளி. பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம் நமக்கு தெரியும். பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் தன்னோட பேரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். இவருடைய கவிதைகளில் இடம்பெறக்கூடியது என்னெல்லாம் பெண் கல்வியை பற்றி பேசியிருப்பார், அதோட முக்கியத்துவத்தை பற்றி தான் குடும்ப விளக்கு அப்படிங்கிற ஒரு நூல் இயற்றியிருப்பார். கைம்பெண் மறுமணத்தை வலியுறுத்தியிருப்பார், பொது உடைமை பற்றி பேசியிருப்பார், பகுத்தறிவு பற்றி பேசியிருப்பார். இந்த மாதிரி புரட்சிகரமாகவே கருத்து பேசினதுனால தான் இந்த இவரை வந்து புரட்சி கவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவருக்கு பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மிக முக்கியமாக என்ன அப்படின்னா இந்த பாடல் வரிகள் கொடுத்து இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்கலாம். இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. தமிழுக்கு அமுதென்று பேர் இந்த பாடல் வந்து எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கலாம். தமிழ் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. இல்லை தமிழ் அப்படிங்கிற தலைப்பு எந்த பாரதிதாசனுடைய எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்கலாம். இது வந்து ஒவ்வொரு ஆப்ஷனாக வந்து குடும்ப விளக்கு இரண்டு வீடுன்னு கொடுத்துட்டு பாரதிதாசன் கவிதைகளும் நமக்கு கொடுக்கலாம். அப்போது இந்த தமிழ் அப்படிங்கிற தலைப்பும் பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிறதும் நமக்கு என்ன ஞாபகம் வரணும், இன்பத்தமிழ் அப்படிங்கிறது ஞாபகம் வரணும்.
இந்த நூல்வெளிக்கு கீழே ஒரு கவிதை கொடுத்துருப்பாங்க. என்ன கவிதை அப்படின்னா, தமிழே உயிரே வணக்கம், தாய்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் பாடியிருப்பார் அப்படின்னா காசி ஆனந்தன். காசியில் உட்காந்து ஆனந்தமாக இந்த மாதிரி ரைமிங்காக பாடிட்டு இருப்பார். இனிக்கும் இனிக்கும், நினைக்கும், கசக்கும் புளிக்கும், உனக்கும் எனக்கும் வணக்கம், வணக்கம்டா மாப்பிள்ள, நான் காசியிலேருந்து ஆனந்தன் பேசுகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும், சமூகம் அமைய வேண்டும். அதை தான் நம்ம அதில் பார்த்துருக்கோம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு எப்படி இருக்கும்? அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கக்கூடிய சொல் நிலவென்று அப்படிங்கிறது தான் சரியானது. தமிழ் கூட்டல் எங்கள் சேர்த்து எழுதக்கூடியது என்ன அப்படின்னா தமிழ் எங்கள் அப்படிங்கிறது தான் சரியானது. அமுதென்று அமுது கூட்டல் என்று. ஸோ இது எல்லாமே அந்த பிரித்து எழுதுகன்னா இலக்கண பகுதியில் ஆ பகுதியில் மூன்றாவதாக வரக்கூடியது தான் இந்த பிரித்து எழுதுக அப்படிங்கிறது. அடுத்ததாக செம்பயிர். செம்பயிர் அப்படிங்கிறது என்ன வரும்? செம்மை கூட்டல் பயிர் அப்படிங்கிறது தான் செம்பயிர் அப்படின்னு வரும். அடுத்ததாக விளைவுக்கு நம்ம பார்த்துட்டோம். சமூகத்துடைய விளைவுக்கு விளைவு, ஒரு சமூகம் விளைவுக்கு நீர் போன்றது அப்படின்னு பார்த்தோம். அறிவுக்கு துணையான தோல் போன்றது அப்படின்னு பார்த்தோம். இளமைக்கு பால் போன்றது, புலவருக்கு வேல் போன்றது. இது அந்த பொறுத்துக்க மாடலில் கொடுக்கலாம். பெரும்பாலும் பொறுத்துக்க தமிழில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா பொருள், அந்த சொல்லும் பொருளும், அதே மாதிரி ஆசிரியர், நூல்கள் ஆசிரியர், இதை தான் பெரும்பாலும் கேட்பாங்க. இதோட இன்பத்தமிழ் பாடல் முடியுது.